வணக்கம். பிரதமர் மோடி செய்தியாளர்களை சந்திப்பதில்லை என்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருவதை நாம் அறிவோம். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்தே மோடி பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை என்றும் தேர்தல் நேரத்தில் மட்டுமே ஊடகங்களுக்கு தனியாக பேட்டியளிக்கிறார் என்றும் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் விமர்சனம் ஒன்று உள்ளது. இந்நிலையில் டெல்லியில் பிரபல தனியார் ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றிற்கு அளித்துள்ள பேட்டியில் பிரதமர் மோடி பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார். அப்போது பிரதமர் மோடியிடம் பத்திரிகையாளர்களை சந்திக்காதது ஏன் என்பது குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அதற்கு பதிலளித்துள்ளார் பிரதமர் மோடி. நான் கடுமையாக உழைக்க வேண்டியது உள்ளது. மக்களின் வீடுகளுக்கு நான் செல்ல வேண்டும். ரிப்பன்களை வெட்டி கொண்டு விக்யான் பவனில் புகைப்படம் எடுத்துக்கொள்ள எனக்கும் தெரியும். ஆனால் அதை நான் செய்வதில்லை. ஜார்க்கண்டில் உள்ள ஒரு சிறிய மாவட்டத்திற்கு செல்கிறேன். அங்கு சிறிய திட்டங்கள் தொடர்பாக கூட நான் உழைக்கிறேன். அவ்வாறு இந்திய அரசியலில் ஒரு புதிய கலாச்சாரத்தை கொண்டு வந்துள்ளேன். அந்த கலாச்சாரம் சரியானது என உணரப்பட்டால் ஊடகங்கள் அதை சரியாக மக்களிடம் எடுத்து வைக்கும். இல்லையென்றால் ஊடகங்கள் அப்படி செய்யப்போவதில்லை. செய்தியாளர்கள் தங்கள் பார்வையையும் கொள்கையையும் முன்னிறுத்துகிறார்கள். நான் லோக்சபாவிற்கு பதிலளிக்க வேண்டியவன். ஊடகங்கள் இன்று தனி நிறுவனமாக இல்லை. இதற்கு முன்பு நான் ஆஜ் தக் செய்தி ஊடகத்தில் பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று நான் யாரிடம் பேசுகிறேன் என்பதை கூட மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். மற்றவர்களைப் போல நீங்களும், அதாவது செய்தி தொகுப்பாளர், உங்களின் பார்வையும் மக்களுக்கு தெரிந்து விடுகிறது. அதனால் இதற்கு முன்பாக தொலைத்தொடர்பு ஊடகங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் தொலைத்தொடர்பை பல்வேறு வகையிலும் மேற்கொள்ள முடியும். ஊடகங்கள் இன்றியே பொதுமக்கள் தங்கள் குரலை இப்போது எழுப்ப முடியும். அதேபோல பதிலளிக்க வேண்டிய எந்த ஒரு நபரும் கூட தனது கருத்தை ஊடகங்கள் இல்லாமலேயே வெளிப்படுத்த முடியும் என்று கூறியுள்ளார் பிரதமர் மோடி. இந்நிலையில் இந்தியா டுடே டிவி சேனலுக்கு அளித்துள்ள பேட்டியில் அம்பானி அதானி குறித்தும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேருவை டாடா பிர்லாவுக்கு ஆதரவானவர் என்று விமர்சித்தார்கள். இப்போது நேரு குடும்பமே என்னை அம்பானி அதானிக்கு ஆதரவானவர் என குற்றம் சாட்டுகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின நிகழ்ச்சிக்கு விளையாட்டு வீரர்கள் சாதனையாளர்களை அழைத்திருந்தேன். சாதனையாளர்களை கௌரவிக்காமல் அவர்களுக்கு மதிப்பளிக்காமல் எப்படி இருக்க முடியும்? அப்படி செய்யாவிட்டால் எப்படி விஞ்ஞானிகளை உருவாக்க முடியும் என்று பேசியுள்ளார் பிரதமர் மோடி.